அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று நாம் எப்படி ஈதுடைய நாளின் காரணமாக சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கின்றோமோ, இதுபோன்று நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் நம்முடைய மஹல்லாவாசிகளும் நம்முடைய உறவினர்களும் உலக முஸ்லிம்கள் அனைவர்களும், ஏன் உலக மக்கள் அனைவர்களும் இன்று போல் என்றுமே வாழ அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். தியாக திருநாளை நாம் பல வகையில் திரும்பி பார்க்க வேண்டும். எப்படி ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு அல்லது ஹஜ்ஜுக்கு சென்று வந்தவர்களுக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் அவருடைய மனைவி ஹாஜரா அம்மையாரும் அவர்களுடைய புதல்வன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் செய்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் செய்த தியாகம், ஹாஜரா அம்மையார் அவர்கள் காத்த பொறுமை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சகித்துக் கொண்ட சகிப்புத்தன்மை, இவைகளை போன்று நாமும் நம்முடைய வேலைகளிலே, குடும்பங்களிலே, உறவினர்களிலே, பக்கத்து வீட்டிலே, அண்டை வீட்டாருடைய வீட்டிலே, எல்லா இடங்களிலும் தியாகத்தன்மையோடு, பொறுமையோடு, சகிப்புத்தன்மையோடு, விட்டு கொடுக்கும் மனப்பான்மையோடு அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலும் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளிலும் நாம் பொறுப்பாக அந்த குடும்பத்தை போன்று எப்பொழுதும் தியாகத்தோடு இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அல்லாஹ்விற்காக வேண்டி தன்னுடைய சொத்து, வீடு, வாசல், மனைவி, மக்களை பிரிந்து ஏன் ஒரு படி மேலே சென்று என்னுடைய மகனின் உயிரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை போன்று பனிரெண்டு மகன்கள் இல்லை. ஏன் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட மூன்று ஆண் மக்கள், நான்கு பெண் மக்கள். அதை போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை இல்லை. எண்பத்தி நாலாவது வயது அல்லது அதையும் தாண்டி மேற்பட்ட வயதில், தன் தள்ளாடும் வயதில் அவர்களுக்கு ஹாஜரா அம்மையார் மூலமாக ஒரு குழந்தை பிறக்க மூன்று நாள் கண்ட கனவை உண்மைப்படுத்த வேண்டும். ஏன்னா ஷைத்தான் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் கனவு தருவான், மூணாவது நாள் தரமாட்டான். அப்ப மூணாவது நாள் தந்தது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தான் வந்தது. என்னை அல்லாஹ் எதோ எதற்கோ சோதித்து விட்டான், அந்த சோதனையெல்லாம் நான் சாதனையாக்கி வென்று விட்டேன். ஆகவே என்னுடைய மகனையும் அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்ய உள்ளேன் என்றுதான் தன்னுடைய மகனை அறுக்க நடந்து செல்லக்கூடிய வயதை அடைந்த பொழுது மகனை அழைத்து சென்று மகனிடம் கூறுகின்றார். நாம நினைக்கலாம், எத்தனையோ பெண்கள் தன்னுடைய தந்தையை பற்றி மகன் மகளிடம் பெருமிதமாக கூறுவதே இல்லை. வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, வெளிமாநிலத்தில் வேலை செய்யக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, அல்லது உள்ளூரில் கஷ்டப்பட்டு மனைவி மக்களை காக்கின்ற ஆண்களாக இருந்தாலும் சரி, அந்த ஆண்மகனை பற்றி எந்த மனைவியும் தன்னுடைய குழந்தைகளிடம் பெருமையாக கூறுவதில்லை. அப்படி கூறியிருந்தால் அந்த குழந்தைகள் எல்லாம் ஒவ்வொரு அப்பாவையும் தாயை விட அதிகமாக நேசிப்பார்கள். மெழுகுவர்த்தி எப்படி தன்னை உருக்கி வருத்தி கொண்டு பிறருக்கு வெளிச்சம் தருகிறதோ, அதுபோல் ஒவ்வொரு ஆண் மகனும் தன்னுடைய சகோதரிக்காக, தன்னுடைய மனைவிக்காக, தன்னுடைய மகளுக்காக, தன்னுடைய தாய்க்காக வேண்டி ஏதாவது ஒரு வகையில் கஷ்டப்பட்டு கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி அவர்கள் உணர்வதே இல்லை. அப்படி உணர்ந்தால் ஒவ்வொரு தாயும் தன்னுடைய தந்தையை பற்றி, சகோதரனை பற்றி, கணவனை பற்றி அவர்கள் பெருமிதமாக கூறுவார்கள். அந்த தவறை ஹாஜரா அம்மையார் அவர்கள் செய்யவில்லை. என்ன செய்தார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுடைய கட்டளை கிணங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ஹாஜரா அம்மையாரை அன்றைய மக்கா நகரத்தில் ஒரு மனிதரும் இல்லாத, புற்பூண்டு இல்லாத, உணவு கனிகள் இல்லாத, உணவு இல்லை, பருக நீர் இல்லை, அந்த வனாந்தர காட்டிலே ஓநாய்கள் அதிகம் சுற்றி திரியக்கூடிய அந்த காட்டிலே அல்லாஹ்வுடைய கட்டளை கிணங்க கொஞ்சம் பேரிச்சம்பழம், கொஞ்சோண்டு துருத்தியில தண்ணி மட்டும் கொடுத்து விட்டு திரும்பி செல்கிறார்கள். நாம வேலைக்கு போறப்போ போயிட்டு வருவோம்னு எத்தனையோ தாட்டி டாட்டா காட்டுவோம், வெளிநாடு போக வேற வேலைக்கு போறப்போ. ஆனா இப்ராஹிம் இஸ்லாம் டாட்டா கூட காட்டல, போயிட்டு வர்றேன்னு கூட சொல்லல. அவங்க புறப்படுறாங்க, என்ன நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, எங்களை விட்டீங்க, நீங்க பாட்டுக்கு புறப்பட்டுட்டே இருக்கிறீங்களே, என்ன விஷயம்? வல்லாஹு அமரல்லா, அல்லாஹ்வுடைய கட்டளையா என்று கேட்கும் பொழுது தலையை மட்டும் அசைத்தார்கள், வாயை திறந்து சொல்லவில்லை. அந்த நேரத்தில் இதன் லா யுதைய்யுனா, அல்லாஹு தஆலா எங்களை வீணடிக்க மாட்டான் என்று ஹாஜரா அம்மையார் அவர்கள் தன்னுடைய கணவர் ஒரு நபி, அல்லாஹ்வுக்காக எதையும் செய்வார், அதனால் இதையும் செய்திருக்கிறார் என்ற அந்த அல்லாஹ் மீது ஈமானோட தவக்குள் நம்பிக்கை வைத்தார்கள். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடாக தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை எப்படி தன்னுடைய காலை அழு பசிக்கின்ற பொழுது தன்னுடைய இரு கால்களையும் பூமியிலே தட்டி அழுகுமோ அந்த நிலையில் தான் இப்ராஹிம் இஸ்லாம் இஸ்மாயில் நபியை விட்டு சென்றார்கள். அவர்கள் அந்த நேரத்தில் பசிக்காக அழுத பொழுது ஹாஜரா அம்மையார் சஃபா மர்வாக்கள் ஓடும் பொழுதுதான் அதை அல்லாஹ்விற்கு பிடித்து அதை அமலாக ஹாஜிகளுக்கு வைத்திருக்கின்றான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலடி தட்டிய அந்த பூமியினுடைய இடத்திலிருந்தான் நீர் வந்தது. ஜம்ஜம் அவர்களுடைய பாஷையிலே போதும் போதும் நில் நில் என்று சொன்னார்கள். அந்த விஷயமும் அங்கேதான் நடைபெற்றிருக்கின்றது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்று விட்டு போய் திரும்ப எப்ப வர்றாங்கன்னு சொன்னா, கை குழந்தையாக இருந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை விட்டுவிட்டு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடந்து செல்லக்கூடிய வயதை அடையும் பொழுதுதான் அவர்கள் வருகை தருகிறார்கள். அப்ப அப்ப அவருக்கு பார்த்து குழந்தையாக இருக்கும் பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இவர்தான் தந்தைன்னு தெரியாது. ஆனால் பெரியவராகி நடந்து செல்லும் பொழுது தாய் சொன்னதின் காரணமாக தந்தை முதல் முதல் பார்க்கிறார். பார்த்துட்டு தந்தைன்னு சொன்னா அந்த தந்தையோடு அவர் செல்கிறார். நம்மள மாதிரி அவர் கேட்கல. என் தாயையும் என்னையும் அனாதையா விட்டுட்டு ஒரு நாள் கூட வராம நாங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வாழ்றதுக்கு கஷ்டப்பட்டு இருந்த சூழ்நிலையை விட்டு போட்டு இப்ப வந்து என்ன கூப்பிடுறீங்களா, வர முடியாது போங்க அப்படின்னு நம்ம குழந்தைங்க நம்ம பிள்ளைங்க எப்படி எடுத்திருந்து பேசுறாங்களோ அது மாதிரி அவங்க பேசல. அந்த தாய் சொல்லி சொல்லி வளர்த்தார்கள். உன்னுடைய தந்தை அல்லாஹ்வுடைய நபி, அவர் அல்லாஹ்வுக்காக எதையும் செய்வார், அதனால்தான் உன்னையும் என்னையும் விட்டிருக்கிறார் என்று சொல்லி சொல்லி ஈமானையும் தவக்கலையும் இஸ்லாத்தையும் தந்தையினுடைய மரியாதையும் சொல்லி சொல்லி வளர்த்ததின் காரணமாகத்தான் காலை யா புனைய இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுவாக பந்தரு மாதா தரா, மகனே நான் உன்னை அறுக்கப் போகிறேன், நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்ட பொழுது கால யா புனைய என்னுடைய மகனே என்று பிரியமாக இப்ராஹிம் இஸ்லாம் தன்னுடைய மகனை அன்பாக கூப்பிட்டது அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். இஸ்மாயில் இஸ்லாம் தன்னுடைய தந்தையை உறவாக யா அபத்தி என்னுடைய தந்தை என்று கூப்பிட்டதை பதிவு செய்கிறான். நீங்க அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை நிறைவேற்றுங்கள், என்னை நீங்கள் பொறுமையாளர்களாக அடைந்து கொள்வீர்கள் என்று இஸ்மாயில் இஸ்லாத்து இஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அளவுக்கு பக்குவப்பட்டு வளர்த்தினார்கள். அந்த குழந்தையை அறுக்கும் பொழுதுதான் அல்லாஹ் தாலா மனிதர்களை பலியிட வேண்டாம், மனிதர்களை அன்று இஸ்மாயில் இஸ்லாத்து இப்ராஹிம் அழைத்திருந்தால் ஒவ்வொரு வருஷமும் நாம் நம்முடைய மகன் மகளை அறுக்கக்கூடிய கடமையாக இருக்கும். அதை விட்டும் அல்லாஹ் தஆலா காப்பாற்றினான். அதற்கு பகரமாகத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய இரு மகன்களில் ஒருவர் ஆட்டை கொடுத்தார். அது மலையின் மீது வைக்கப்பட்டது. அந்த மலையின் மீது வைக்கப்பட்ட ஆட்டை நெருப்பு வந்து தூக்கி சென்றது. அந்த நெருப்பு தூக்கி சென்ற ஆட்டை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கத்தியை வைத்து அறுக்கிறார்கள். கத்திக்கு எப்பொழுதுமே அறுக்கக்கூடிய தன்மை, அதுவும் பன்னெண்டு பத்து வயது குழந்தையுடைய கழுத்தை அறுக்க தெரியாதா? அந்த கத்தியை கழுத்தில் வைத்தால் அல்லாஹ் சொல்கிறான் கத்தியை அறுக்காத என்று. ஆனால் அந்த கத்தியை பாறையின் மீது போட்டால் அது சுக்குநூறாக இரண்டாக நான்காக பிளக்கிறது. அப்போ ஹாபிலுடைய அந்த ஆட்டை ஜிப்ரீல் இஸ்லாம் கொண்டு வருகிறார்கள். அப்பொழுதுதான் இந்த தக்பீரே உருவானது. நாம் ஒவ்வொரு வக்துக்கு பிறகும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், இப்ராஹிம் இஸ்லாம் கத்தியை வைத்து இஸ்மாயில் இஸ்லாத்தை அறுத்து விடுவாரோ என்று சொர்க்கத்திலிருந்து இறங்கிய ஜிப்ரீல் இஸ்லாம் இஸ்லாம் அவர்கள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை முழங்கினார்கள். இஸ்மாயில் இஸ்லாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யாரோ சத்தம் போடுகிறார்கள் என்று சொல்லி லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்ற தஸ்பீஹை படுத்திருந்த தபீகாக இருந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்து அப்படிங்கிற விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அன்று அல்லாஹ்வுக்காக நடந்த அந்த தன் ஒரு குடும்பத்தின் தியாகத்தை தான் இன்று நாம் குர்பானின் மூலமாக எனக்கு நீங்கள் மனிதர்களுடைய உயிரை பலி கொடுக்க வேண்டாம், மிருகத்தினுடைய உயிர்களை பலி கொடுங்கள், அந்த அதோடு உங்களுடைய உள்ளத்தையும் நீங்கள் தக்வாவோடு வாழ்ந்து கொள்ளுங்கள், அந்த குடும்பத்தாரை போன்று உங்களுக்கு படிப்பினையாக தருகிறேன். இப்பவும் சரி, நீங்கள் இறந்து போகும் வரைக்கும் அந்த தரக்கன அலைஹில் ஆகிரீன் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான். யா அல்லாஹ், என்னை பற்றியும் என்னுடைய குடும்பத்தை பற்றியும் பின்னோர்களில் வரக்கூடியவர்களுக்காக நான் விட்டு செல்கிறேன் என்று அல்லாஹ்விடம் இப்ராஹிம் சொன்னாங்க. அதை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். அதை தான் வருட வருடம் ஞாபகப்படுத்தப்படுகிறது, கியாமத் நாள் வரைக்கும் சொல்லப்படும் இன்ஷா அல்லாஹ். அந்த தியாக உணர்வோடு நாம் நம்முடைய ஐம்புலன்களையும் உள்ளத்தையும் நஃப்ஸையும் கண்ணையும் காதையும் கையையும் காலையும் எல்லா விஷயத்தையும் பாதுகாத்து எல்லா நேரமும் அல்லாஹ் தஆலா நம்மளை கண்காணிக்கிறான் என்று எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், என்ன ஆட்சிகள் மாறினாலும், எவ்வளவு கஷ்டங்கள் நமக்கு வந்தாலும் அதை அல்லாஹ்விடமே முறையிட்டு ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் தன்னந்தனியாக இருந்து வாழ்ந்து காட்டி எப்படி ஜெயித்தார்களோ அந்த பரம்பரையில் வந்த நாம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பக்குவப்பட்டு கடந்து செல்லக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்துருவானாக. வாஹிதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.